எனக்கு மிகவும் பிடித்த ஊர் இந்த ஊர். காரணம், இந்த ஊரின் மருமகனாக நான் இங்கே மேடையிலே உங்கள் முன் நின்று கொண்டிருக்கின்றேன். என்னுடைய மாமனார் ஊர் மேலப்பட்டு. அந்த வகையிலே உங்களுடைய மருமகனாக இன்று செய்யாறிலே என்னுடைய 100 நாள் நடைபயணத்தின் தொடர்ச்சியாக உரிமை மீட்க தலைமுறை காக்க என்ற நோக்கத்தில் தமிழ்நாடு முழுவதும் சென்று மக்களை சந்தித்து உங்களுடைய உரிமைகளை உங்களுக்கு தெரிய வைத்து அதற்கு நீங்கள் எல்லோரும் சேர்ந்து போராட வேண்டும் என்ற நோக்கத்திலே 100 நாட்கள் நடைபயணத்தை மேற்கொண்டிருக்கின்றேன். இன்று செய்யாற்றிலே இந்த நடைபயணம் வெற்றிகரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நடைபயணத்தை, இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், மாவட்ட செயலாளர் என்னுடைய அன்பு தம்பி கணேஷ்குமார் அவர்களே, மாவட்ட தலைவர் வெள்ளாகுளம் ஏழுமலை அவர்களே, எனக்கு முன்பு பேசிய பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய திரு வடிவேல் ராவணன் அவர்களே, தலைமை நிலை செயலாளர் மரியாதைக்குரிய திரு செல்வகுமார் அவர்களே, நம் இயக்கத்தின் மூத்த நிர்வாகி, பல முறை சிறைக்கு சென்று நம்முடைய உரிமைகளை மீட்டெடுப்பதற்காக தன் வாழ்நாள் முழுவதும் இந்த இயக்கத்திற்காக பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற முக்கூர் ராமசெயம் அவர்களே, குப்புசாமி அவர்களே, ஜெய்சங்கர் அவர்களே, நடராஜ் முதலியார் அவர்களே, மன்னப்பன் அவர்களே, அத்திப்பாக்கம் சுப்பிரமணி ஆசிரியர் அவர்களே, கே கிருஷ்ணன் அவர்களே, மச்சேந்திரன் அவர்களே, பே நடராஜன் அவர்களே, சக்திவேல் அவர்களே, பாலாஜி அவர்களே, மாதவன் அவர்களே, முக்கூர் கார்த்திகேயன் அவர்களே, குமரன் அவர்கள், நம்பெருமாள் அவர்கள், நேமிநாதன் அவர்கள், தணிகைவேல் அவர்கள், பூங்காவனம் அவர்கள், அருண் அவர்கள், யுவராஜ் அவர்கள், மேல்மா சிப்காட் எதிர்ப்பு இயக்கத்தின் அருள் அவர்கள், சரஸ்வதி அவர்கள், ஆசிரியர் ஐயப்பன் அவர்கள், நெசவாளர் கணேஷ் அவர்கள், வளர்மதி அவர்கள்,
இல்லையா உக்காந்துங்க.
ஏ பார்த்திபன், க மகேந்திரன், ஜெயபால், சுப்பிரமணி, மணிகண்டன், ஜெயபிரகாஷ், சுரேஷ், தேவகுமார், பலேந்திரன், பாபு, கஜராஜ், சாமிநாதன், மணிகண்டன், திருமதி செல்வி குப்பன் அவர்கள், இந்திரா ஆதிகேசன் அவர்கள், சித்ரா அவர்கள், ராஜேஸ்வரி அவர்கள், பொன்னி அவர்கள், வசந்தி அவர்கள், ரோஹிணி அவர்கள், சத்யா அவர்கள், ரஞ்சித் குமார் அவர்கள், ராகுல், ஹேமகுமார், விமல்குமார், சீனிவாசன், கஜேந்திரன், ரங்கநாதன், ஆதிகேசவன், ஆதி நாராயணன், விநாயகமூர்த்தி, ரேணுகோபால், கோபி யாதவ், மகேந்திரன், ஞானப்பிரகாசம், பன்னீர்செல்வம், காழியூர் ஸ்ரீதர், குட்டி பெருமாள், புஷ்பராஜ், யசோதரன், செல்வமணி, சேட்டு, முரளி, முருகன், செங்கட்டுவன், சேட்டு, காந்தி, பாளையம் சரவணன், செந்தில்வேலன், நந்தகுமார், மணிவர்மா, ராஜீவ்காந்தி, லோகேஸ்வரன், ரஞ்சித்குமார், சம்பத்குமார், தியாகராஜன், திருமலை, தினேஷ் அவர்கள், பாலாஜி அவர்கள், சம்பத் அவர்கள் உள்ளிட்ட மேடையில் இருக்கின்ற அனைத்து நிலை நிர்வாகிகளுக்கும் என்னை பாசத்தோடு, அன்போடு, உரிமையோடு, எழுச்சியோடு, நம்பிக்கையோடு வரவேற்ற என் தம்பிகளே, என் தங்கைகளே, என் சகோதரிகளே, தாய்மார்கள், அண்ணன்மார்கள், பெரியோர்கள், விவசாய பெருமக்கள், வியாபார பெருமக்கள், ஊடக நண்பர்கள், காவல்துறை நண்பர்கள், என் உயிரினும் மேலான அன்பு பாட்டாளி சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த அன்புமணி ராமதாசன் பணிவான வணக்கங்கள். உங்களை இன்று சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. அதிலும் எழுச்சியோடு, பாசத்தோடு, அன்போடு என்னை வரவேற்ற என் தம்பிகளுக்கு கோடான கோடி நன்றிகள். காரணம், இந்த நடைபயணத்திலே தமிழ்நாடு முழுவதும் நான் சென்று வருகின்றேன். எங்கு சென்றாலும் என் தம்பிகளும் என் தங்கைகளும் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கிலே என்னை அன்போடு வரவேற்று, ஐயா நீங்கள் தைரியமாக செல்லுங்கள், உங்கள் பின்னால் நாங்கள் இருக்கின்றோம், இந்த மாற்றத்தை நாங்கள் கொண்டு வருவோம் என்று ஒவ்வொரு இடத்திலும் ஆயிரக்கணக்கான தம்பிகளும் தங்கைகளும் உற்சாகப்படுத்துகிறார்கள். காரணம், இந்த திமுக ஆட்சி கொடுங்கோல் ஆட்சி, மக்கள் விரோத ஆட்சி, பெண்களுக்கு எதிரான ஆட்சி, எல்லாவற்றிற்கும் மேல் நமக்கு உணவளிக்கின்ற சோறு போடுகின்ற விவசாயிகளுக்கு எதிரான ஒரு ஆட்சி, கொடுங்கோல் ஆட்சி, திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்ற நோக்கத்திலே நாம் எல்லோரும் ஒன்று சேர வேண்டும், ஒன்று கூட வேண்டும். போதும் இவர்கள் ஆண்டது போதும், உழவர்கள் மாண்டது போதும். இங்கே மேடையிலே பேசினார்கள் விவசாயிகள், நெசவாளர்கள், பெண்கள், அரசு ஊழியர்கள் என்று அடுக்கிக் கொண்டே போகலாம். அத்துணை பேரும் திமுக ஆட்சி மீது மிகுந்த கோபத்தில் இருக்கின்றார்கள், ஆத்திரத்தில் இருக்கின்றார்கள்.
ஆட்சி செய்வதற்கு தகுதியற்ற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே வீட்டுக்கு போங்கள். உங்களுக்கு தகுதி கிடையாது. தமிழ்நாட்டை ஆள்வதற்கு உங்களுக்கு தகுதி கிடையாது. தமிழக மக்களே, உங்களிடம் நான் கேட்டுக்கொள்வது, கடந்த தேர்தலிலே நீங்கள் மிகப்பெரிய தவறை செய்தீர்கள். இந்த திமுகவை நீங்கள் ஆட்சியில் அமர்த்தினீர்கள். அது மட்டுமல்ல, சிந்தித்து பாருங்கள் தமிழக மக்களை, கடந்த 3 தேர்தல், 2019 நாடாளுமன்ற தேர்தல் திமுகவை வெற்றி பெற வைத்தீர்கள். தமிழகம் புதுவை 40 நாடாளுமன்ற தொகுதிகளில் 39 தொகுதிகள் வெற்றி பெற வைத்தீர்கள். அதன் பிறகு நடந்த சட்டமன்ற தேர்தல் 2021 தேர்தலில் திமுகவை ஆட்சியில் அமர்த்தினீர்கள். எவ்வளவு பெரிய தவறு. அதற்கு பிறகு வந்த தேர்தல் மீண்டும் நாடாளுமன்ற தேர்தல் 2024 40க்கு 40 கொடுத்தீர்களே. 3 தேர்தல்களில் திமுகவுக்கு வாக்களித்த தமிழக மக்கள் உங்களுக்கு கிடைத்தது என்ன? மிகப்பெரிய ஏமாற்றம் தானே. இன்று தமிழ்நாட்டினுடைய அவல நிலை, மோசமான ஒரு நிலை. அதிலும் இந்த மாவட்டம் திருவண்ணாமலை மாவட்டம், அண்ணாமலையார் இருக்கின்ற இந்த மண் அண்ணாமலையார். ஆனாலும் உங்களுக்கு விடிவு வரவில்லையே, உங்களுக்கு விடிவு வரவில்லையே. இந்த மாவட்டத்திலே ஒரு குறுநில மன்னர் ஏழுமலை வஜ்ரவேலு, ஏழுமலை வஜ்ரவேலு, அவர் தான் ஏவாவேலு. ஏழுமலை வஜ்ரவேலு என்கின்ற ஏவாவேலு. இவர் ஒரு நபர், ஒரு தனி நபர். இவருடைய ஆதிக்கம் சாதாரண ஆதிக்கம் கிடையாது. இவர் எல்லா கட்சியிலும் இருந்து இன்று திமுகவிலே இங்கே ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கின்றார். திமுகவில் முதலமைச்சர். காரணம் என்ன? டப்பு மணி எவ்வளவுதான். இதை வைத்து என்ன பண்ண போறாரு? அதாவது இங்கே மேல்மா விவசாயிகளுக்கு வந்தார்கள். அதாவது இன்னைக்கு விவசாயிகள் எங்கே பாதிக்கப்பட்டார்களோ அங்கே முதல் முதல் அங்கே சென்று குரல் கொடுப்பது பாட்டாளி மக்கள் கட்சி. அந்த அடிப்படையில மேல்மா அங்கே பகுதியிலே பக்கத்தில் சிப்காட், இந்த செய்யார் சிப்காட் வளாகம் அலகு ஒன்றிலே 800 ஏக்கரிலே சிப்காட் அலகு ஒன்றிலே, அலகு இரண்டிலே 2000 ஏக்கர் எடுத்து விட்டார்கள். அலகு மூன்றுக்கு 3150 ஏக்கர் எடுக்க திட்டமிட்டிருக்கின்றார்கள். அந்த 3150 ஏக்கரில் 2700 ஏக்கர் மக்களுடைய நிலம், விவசாய நிலம், முப்போகம் விளைகின்ற நிலம். இது புஞ்ச நிலம் கிடையாது, நஞ்ச நிலம். அதெல்லாம் 2700 ஏக்கர், மீதி இருக்கிற கிட்டத்தட்ட ஒரு 350-400 ஏக்கர் தான் அரசு. நான் கேட்கறது சிப்காட் வேண்டாம் நான் சொல்லல. சிப்காட் வேணும், வேலை வாய்ப்பு வேணும், தொழில் வேணும், இதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனால் விவசாய நிலத்தை அழித்து அங்கே எங்களுக்கு தொழிலும் வேணாம், ஒரு மண்ணும் வேணாம். விவசாய நிலம் விவசாயத்திற்கு மட்டும்தான் இருக்கணும். இந்த நிலம் நம் முன்னோர்கள் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் நம் முன்னோர்கள் அங்கே இந்த நிலம் உணவளித்த நிலம் நம் முன்னோர்களுக்கு. நமக்கு பிறகு ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் நம் சந்ததியினருக்கு உணவளிக்க வேண்டும் இந்த மண். இடையில் வந்தவர்கள் நாம் இந்த மண்ணை அழிக்க நமக்கு எந்த உரிமையும் கிடையாது. நமக்கு என்ன கடமை? நாம் இடையில் வந்தவர்கள் இந்த மண்ணை பாதுகாத்து நம் சந்ததியினருக்கு நாம் இந்த மண்ணை விட்டு செல்ல வேண்டும். இதை அழிக்க நமக்கு யாருக்கும் உரிமை கிடையாது. அதற்காகத்தான் இங்கே நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம். இது ஏதோ மேல்மா பிரச்சனை மட்டும் கிடையாது. தமிழ்நாட்டில் எங்கே விவசாய நிலம் பாதிக்கப்பட்டாலும் அங்கே உடனடியாக சென்று அங்கே போராட்டம் செய்து அதை தடுத்து நிறுத்துவதுதான் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய கொள்கை. இது மேல்மா செய்யார் மேல்மா இருந்தாலும் சரி, அல்லது நெய்வேலி அங்கே பழுப்பு நிலக்கரி சுரங்கத்திற்காக 50,000 ஏக்கர் முப்போகம் விளைகின்ற காவிரி டெல்டா நிலமா இருந்தாலும் சரி, அல்லது அறிவுசார் நகர் என்று சொல்லி கும்மிடிப்பூண்டி அருகிலே 1700 ஏக்கர் முப்போகம் விளைகின்ற அந்த நிலம் இருந்தாலும் சரி, எங்கே நிலம் எடுக்க விவசாய நிலத்தை அழிக்கின்ற அந்த அரசை தொடர்ந்து எதிர்ப்போம். எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா உலகத்துல நம்முடைய விவசாயிகள்? எனக்கு அப்பா அம்மா பிறகு பெற்றோர்களுக்கு பிறகு கடவுளா நான் பார்க்கிற விவசாயிகள். ஏன்னா நமக்கு சோறு போடுகின்ற விவசாயிகளை குண்டர் சட்டத்துல எங்கேயாவது போட்டிருக்காங்களா? உலகத்துல நான் எவ்வளவு நாடுகளுக்கு நான் போயிருக்கிறேன், இந்தியாவுக்கு அத்துணை மாநிலங்களுக்கு நான் போயிருக்கிறேன். ஆனால் முதல் முறையாக நமக்கு சோறு போடுற விவசாயிய குண்டர் சட்டத்துல போட்டிருக்கிறாங்க. வெக்கக்கேடியா திமுக, வெக்கக்கேடியா முதலமைச்சர், வெக்கக்கேடியா ஏழுமலை வஜ்ரவேலு, வெக்கக்கேடியா நீங்க வெட்கி தலை குனியணும். மானம் ரோஷம் வெக்கம் எதுவும் கிடையாது உங்களுக்கெல்லாம். விவசாயிகளை எப்படியா நீ குண்டர் சட்டத்துல போடுவ? இவங்க விவசாயிகள் உங்களை போன்ற இவங்க என்ன சாராயம் விற்கிறாங்களா? உங்களை போன்ற இவங்க கஞ்சா விற்கிறாங்களா? உங்களை போன்று இவங்க உணவு கடத்துறாங்களா? உங்களை போன்று இவங்க மணலை கடத்துறாங்களா? இல்லையா, நமக்கு சோறு போடுறாங்க. வயிற்றுக்கு சோறு போடுற விவசாயிகளை யாராவது குண்டர் சட்டத்துல போடுவாங்களா ஐயா? அதனால்தான் நான் சொல்கின்றேன், தமிழக விவசாயிகளே, தமிழக விவசாய பெருமக்களே, நீங்கள் எல்லோரும் ஒன்று சேருங்கள், எங்கள் பின்னால் வாருங்கள்.
ஒன்று சேருங்கள், இந்த திமுகவை புறக்கணிக்க வேண்டும். இங்கே வந்த நோக்கம் உங்களிடம் வாக்கு கேட்க நான் வரவில்லை, ஓட்டுக்காக நான் இங்க வரல. ஒன்னே ஒண்ணு நீங்க முடிவு பண்ணணும். இந்த நேரத்தில் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் யார் வர வேண்டும் என்பதை விட யார் வரக்கூடாது என்ற முடிவை எடுக்க வேண்டும். அதுதான் முக்கியம். யார் வரக்கூடாது? யார் வரக்கூடாது? திமுக வரக்கூடாது. போதும், இவர்கள் ஆண்டது போதும். நாடகம், நாடகம், நாடகம். கோயம்புத்தூர் அன்னூர்ல 3000 ஏக்கர் அங்கே சிப்காட் அதற்காக நிலம் எடுப்பதற்காக அங்கே திட்டமிட்டிருந்தார்கள். அங்கே ஒரு சில கட்சிகள் எல்லாம் அங்கே போராட்டம் செய்தார்கள். உடனடியாக அந்த திட்டத்தை ரத்து செய்து விட்டார்கள். ஆனால் இங்கே நம்முடைய மேல்மாவிலே செய்யாறிலே குண்டர் சட்டம், அடக்குமுறை, அச்சுறுத்தல், காவல்துறை 2000 பேர் 5000 பேர் ஏவி விட்டு இவ்வளோ பிரச்சனைகளை இங்கு மேல்மாவிலே. மீண்டும் சொல்கின்றேன், எங்களுக்கு தொழிற்சாலை வேண்டும், வேலை வேண்டும், பொருளாதார முன்னேற்றம் வேண்டும். ஆனால் விவசாய நிலத்தை அழித்து எங்களுக்கு வேண்டாம். திருவண்ணாமலை மாவட்டத்திலே எவ்வளவோ தரிசு நிலம் இருக்கிறது, ஆயிரக்கணக்கான ஏக்கர் தரிசு நிலம், அரசு நிலம் இருக்கிறது. அங்கே கொண்டு வாருங்கள், சிப்காட்டை கொண்டு வாருங்கள். இந்த மாவட்டம் நினைச்சு பாருங்க, இவங்க திமுக ஆட்சி வருவதற்கு முன்பு எவ்வளோ வாக்குறுதிகளை கொடுத்தார்கள். அன்னைக்கு கூட நான் ஒரு புத்தகம் வெளியிட்டேன், விடியல் எங்கே. இந்த புத்தகம் நீங்க எல்லாம் படிக்கணும், ஆன்லைன்ல இருக்குது. இந்த புத்தகத்துல தெளிவா போட்டிருக்கிறோம், திமுக தேர்தலுக்கு முன்பு எத்தனை வாக்குறுதிகளை கொடுத்தார்கள், இன்று வரை எத்தனை நிறைவேற்றியிருக்கின்றார்கள் என்று தெளிவாக கொடுத்திருக்கிறோம். இதுல யாருமே தப்பு சொல்ல முடியாது. இன்னைக்கு வரைக்கும் ஒரு திமுக காரன் கூட வாயை திறக்கல, பதில் சொல்ல முடியல அவங்களால. ஏன்னா எல்லாமே தெளிவா புள்ளி விவரங்களோட கொடுத்திருக்கிறேன் நான். இதுல இவர்கள் ஆட்சி வருவதற்கு முன்பு, அதாவது இந்த விடியல் எங்கேன்னு போட்டிருக்கு இந்த படம் பாத்தீங்கன்னா ஒரு உடஞ்ச பாலம், ஏழுமலை வஜ்ரவேல கட்டினது இந்த பாலம். 15 கோடி ரூபாயில தென்பெண்ணை குறுக்கே ஒரு பாலம், அது 3 மாசம் தாங்குச்சு. ஏன்னா அவ்வளவுதான் தரம்.
தரம் கெட்டவங்க வந்தது. அதனால இதெல்லாம் நீங்க பாத்துக்கங்க. திமுக ஆட்சி வருவதற்கு முன்பு அவர்கள் வாக்குறுதி கொடுத்தது 505 வாக்குறுதிகள். அது இல்லாம தேர்தல் நேரத்தில் ஒரு 7 வாக்குறுதிகள், 512 வாக்குறுதிகள். 505 வாக்குறுதிகளில் அவர்கள் நிறைவேற்றியது வெறும் 66 வாக்குறுதிகள். இந்த புத்தகத்தில் இருக்கு எல்லாம். 505ல எவ்வளவு? வெறும் 66 வாக்குறுதிகள். விகிதாச்சாரத்தில் பார்த்தோன்னா வெறும் 12.94, 12.94, 13 கூட வச்சுக்கோங்க. ஆக திமுக ஆட்சிக்கு வந்து 50 மாதங்களில் அவர்கள் நிறைவேற்றியது வெறும் 13 விழுக்காடு வாக்குறுதிகளை மட்டும்தான் நிறைவேற்றியிருக்கிறார்கள். திமுக அரசு வெறும் 13% அரசு தான். 13 மார்க் தான் திமுக வாங்கியிருக்கிறாங்க. ஒரு எக்ஸாம்ல பாஸ் பண்ணணும்னா எவ்வளவு மார்க் எடுக்கணும்? குறைஞ்சது ஒரு 35 எடுக்கணும், இல்ல 40 எடுக்கணும். ஆனா திமுக எவ்வளவு மார்க் எடுத்திருக்கிறாங்க? எவ்வளவு? எவ்வளவு? வெறும் 13, வெறும் 13. இந்த 13 திமுக, இந்த 13 திமுகவை நீங்கள் வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். இந்த 13 திமுகவை நம்ம வீட்டுக்கு அனுப்பணும். இவர்கள் ஆள்வதற்கு தகுதி அற்றவர்கள், திறமையற்றவர்கள், பொய் சொல்கின்றவர்கள், ஏமாத்தக்காரர்கள், பித்தலாட்டக்காரர்கள். ஆக திமுக என்றாலே பொய், பொய், பொய். எத்தனை பொய்களை தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கின்றார். இதுல ஒரு வாக்குறுதி என்னன்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் தமிழ்நாட்டில் உள்ள பெரிய மாவட்டங்களை பிரித்து சிறிய மாவட்டம் நிர்வாகத்திற்காக நாங்கள் பிரிப்போம் என்று சொன்ன வாக்குறுதி வெட்கங்கெட்டவங்களெல்லாம் 50 மாதங்கள் ஆகியும் இன்னும் தமிழ்நாட்டில் ஒரே ஒரு மாவட்டத்தை கூட இவங்க பிரிக்கல. அப்புறம் எதுக்கு நீங்க வாக்குறுதி கொடுக்குறீங்க? உங்களுக்கு எல்லாம் மானம் எதுவும் கிடையாது ஐயா. ஒண்ணு சொன்னா அதை நிறைவேற்றணும் ஐயா. நீங்க உண்மையே உங்களுக்கு மானம் மரியாதை ரோஷம் ஏதாவது இருந்ததுன்னா நீங்க சொன்னதை நீங்க நிறைவேற்றணும். வந்து 50 மாதங்கள் இன்னும் ஒரு மாவட்டத்தை கூட உங்களால பிரிக்க முடியல. பிரிக்க முடியல இல்ல, பிரிக்கிறதுக்கு மனசு. திருவண்ணாமலை மாவட்டம் தமிழ்நாட்டிலே இரண்டாவது பெரிய மாவட்டம். முதல் பெரிய மாவட்டம் திண்டுக்கல் மாவட்டம், இரண்டாவது பெரிய மாவட்டம் திருவண்ணாமலை மாவட்டம். 6188 சதுர கிலோமீட்டர், அவ்வளவு பெரிய மாவட்டம். இந்த பக்கத்துல தூசின்னு ஒரு கிராமம் இருக்கு. இந்த தூசின்னு பாத்தீங்கன்னா அங்கிருந்து காஞ்சிபுரம் 5 கிலோமீட்டர் தான். ஆனா தூசி திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கு. இதே தூசியிலிருந்து திருவண்ணாமலை போனா 116 கிலோமீட்டர் போகணும். இந்த எல்லையில இருந்து அங்க செங்கம் தாண்டி அந்த பக்கம் போனோம்னா கிட்டத்தட்ட 152 கிலோமீட்டர் போகணும். இதுவாயா நிர்வாகம்? இதுல 8 தொகுதி இருக்கு.
இவ்வளவு பெரிய மாவட்டத்தை ஏன் உங்களால பிரிக்க முடியல? இதே திருவண்ணாமலையில வடக்கு பகுதி எடுத்துக்கங்க, அங்கே தமிழ்நாட்டில் மிகப்பெரிய மாவட்டம் வேலூர் மாவட்டமா இருந்தது. இன்னைக்கு எங்கள் போராட்டத்தினால் அங்கே வேலூர் மூன்றாக பிரிக்கப்பட்டது. ராணிப்பேட்டை மாவட்டம், வேலூர் மாவட்டம், திருப்பத்தூர் மாவட்டம். அதே போன்று திருவண்ணாமலை மாவட்டம் கிழக்கு பகுதியில செங்கல்பட்டு மாவட்டமா இருந்து இன்னைக்கு செங்கல்பட்டு காஞ்சிபுரம் மாவட்டம் பிரிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று திருவண்ணாமலை மாவட்டத்தில் தெற்கு பகுதியில விழுப்புரம் மாவட்டம், இன்னைக்கு விழுப்புரம் கள்ளக்குறிச்சி மாவட்டம் பிரிக்கப்பட்டிருக்கிறது. ஆக திருவண்ணாமலை மாவட்டம் சுத்தி உள்ள அத்தனை மாவட்டங்களும் பிரிச்சுட்டாங்க. எதுக்கு திருவண்ணாமலை ஏன் பிரிக்காம வச்சுக்கிறேன்? ஏன்? இந்த ஏழுமலை வஜ்ரவேலு அவரால. அப்போ ஒரு தனி நபரால இவ்வளோ லட்சக்கணக்கான மக்கள் பாதிக்கப்படணுமாயா? எவ்வளவு அகங்காரம் இவங்களுக்கு, எவ்வளவு அகங்காரம், எவ்வளவு திமிரு இவங்களுக்கு. இதெல்லாம் நீங்க இந்த கோபத்தை அடக்கி இன்னொரு 6 மாசம் வச்சுக்கோங்க. 6 மாசத்துல 7 மாசமா 5 மாசத்துல எல்லாம் முடிஞ்சிடும், நீ கவலைப்படாத. ஏன்னா இதெல்லாம் நீங்க அந்த கோபம் இருக்கணும், அப்படியே இருக்கணும். ஒரு இவர் நினைச்சிட்டு இருக்காரு, ஒரு குறுநில மன்னர் நினைச்சிட்டு இருக்கிறார். இவர் வந்து இந்த மாவட்டத்தில் மட்டும் இல்ல, பக்கத்து மாவட்டம், அந்த மாவட்டம் இன்சார்ஜ், இந்த மாவட்டம் இன்சார்ஜ், என்ன எதுக்கு பெரிய மூட்டை தூக்கி போவார், அவ்வளவுதான். அதனால இதெல்லாம் நீங்க சிந்தியுங்கள். என்னுடைய ஆசை என்ன தெரியுமா? இந்த திருவண்ணாமலை மாவட்டத்தில் 8 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கிறது. அதில் ஒன்று கூட திமுக வெற்றி பெறக்கூடாது. அதில் ஒரு தொகுதி கூட திமுக வெற்றி பெறக்கூடாது. முடியுமா? செய்வீங்களா? என் தம்பிங்க முடிவு பண்ணா அதை யாரால மாத்த முடியாது. ஏன்னா அவ்வளவு ஆதங்கம் எங்களுக்கு, அவ்வளவு கோபம் இருக்குயா. இந்த மாவட்டத்துல என்னத்தையா இருக்கு? இந்த மாவட்டத்துல என்ன முன்னேற்றம் இந்த மாவட்டத்தில் இருக்கியா? வானம் பார்த்த பூமி. அதே வேளையில இந்த மாவட்டத்துல தென்பெண்ணையாறு இருக்கு, செய்யாறு இருக்கு, பக்கத்து மாவட்டத்துல பாலாறு இருக்கு. எனக்கு மட்டும் அந்த அதிகாரம், ஆட்சி அதிகாரம் இருந்ததுன்னா நான் பாலாறு, தென்பெண்ணையாறு, செய்யாறு, துறிஞ்சலாறு, இந்த ஆத்து எல்லாத்தையும் என்னால இணைக்க முடியும். இது சாதாரண விஷயம், சாதாரண. அவ்வளோ தண்ணி தென்பெண்ணையில கடல்ல போயிட்டு இருக்கு, தண்ணி போயிட்டு இருக்கு. கடந்த ஆண்டு, அதுக்கு முந்தைய ஆண்டு 130 டிஎம்சி, அதுக்கு முந்தைய ஆண்டு 30 டிஎம்சி, அதுக்கு முந்தைய ஆண்டு 12 டிஎம்சி. அதுல கிட்டத்தட்ட 2 டிஎம்சி வச்சுக்கிட்டா இந்த ஒட்டுமொத்த பகுதி எல்லாமே செழுமையாக்க முடியும். செய்யாறுல எப்பயாவது தண்ணி போகும்.
ஆனா இந்த தென்பண்ணையும் செய்யாறு இணைச்சீங்கன்னா வருஷம் முழுதும் தண்ணி வரலாம். ஆக இதுதான் திட்டம், இதுதான் வளர்ச்சி, இதான் வேணும், இதான் நீர்ப்பாசன திட்டங்கள். திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரே ஒரு நீர்ப்பாசன திட்டத்தை கூட நிறைவேற்றவில்லை, ஒன்னத்தை கூட நிறைவேற்றவில்லை. வெட்கக்கேடியா, வெட்கக்கேடியா, வெட்கக்கேடு. ஆக இதையெல்லாம் நீங்கள் சிந்தியுங்கள். சிந்தித்து நல்ல முடிவை நீங்கள் எடுக்க வேண்டும், நல்ல முடிவை நீங்கள் எடுக்க வேண்டும். இதை நான் சொல்லியிருக்கிறேன்ல, இவ்வளவு வாக்குறுதிகள். நேற்று முதலமைச்சர் அவர்கள் வெளிநாட்டு பயணம் பாத்தீங்களா? டிவியில பாத்தீங்களா? எங்க போறாரு முதலமைச்சர்? ஜெர்மனி, அப்புறம் லண்டன், யூகே.